ஆனால் அதில் ஒரு 20 உடல்களை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. 21 உடலை கண்டெடுக்கப்பட்டு அதை மீட்டு கொண்டு போவேக்க தான் அவன் 40 பேருக்கிட்ட கொலை செய்திருக்கிறான்ன்றது தெரியும். மீண்டும் நீதிமன்றத்தில் அதுக்கு விசாரிக்க அவன் மொத்தமாக சொல்றான் 73 71 கொலை செய்திருக்கிறான் இப்படி என்று சொல்லி. ஓகே, இப்போ அதில் ஒரு அவர் வாசித்து காட்டுற ரெண்டாவது சௌரங்கள் உறவுகள் எல்லாம் அந்த கொலை செய்யப்பட்ட அந்த பெண்களின் உறவுகள் எல்லாருமே கோர்ட்டில் வந்து நிற்கிது. அப்போ ஒவ்வொருத்தட்ட பேரையும் சொல்லி அவன் கேட்குறான் வந்து ஜட்ஜ் கேட்குறான் வந்து நீ என்ன கொலை செய்தது, நீ கொலை செய்தியான்? அவன் ஓ அவன் அதான் சொல்லுவான், நான் கொலை செய்தேன் செய்தேன் என்ன ஒருத்தட்ட பேரையும் வாசிக்கான். கேட்கவே கடுப்பாக ஜோதிப்பாங்க. 40 பேரை கேட்குறேன்டா அப்படி இருக்கும். அப்போ ஒரு 5 பேரோட தான் அவன் அதில் போட்டிருக்கிறான். அப்போ இப்படியே எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கோம். சும்மா சர்வசாதாரணமாக ஒரு கோபம் இல்லை, ஒரு இது இல்லை, சும்மா புண்ண பூத்த முகத்தோடய நார்மலாக எங்களுக்கே பார்க்க ஆத்திரமாக இருக்கும். ஆனால் இப்படியே எல்லாரும் வந்து எல்லா தாய் தகப்பன் சௌரங்கள் எல்லாம் அவனை வந்து திட்டுதுகள், இவனை வந்து கொலை செய்யணும். அந்த நீதிமன்ற காட்சி உண்மையான காட்சி அதில் போடப்படுது. இவனை வந்து தூக்கில் போடணும், இவனை விடக்கூடாது, இவனை கொல்லணும் அப்படி இப்படின்னு சொன்னால் இன்னொரு பொம்பளை பிள்ளை தகப்பன் வாரர் வந்து சொல்றார், இவர் செய்த குற்றம் வந்து மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்தான். ஆனாலும் இவர்களை இவரே என்று மாத்திரம் சொல்லலை, இவர்களை போலவர்களை நான் ஏதோ அந்த ஆண்டவன் இதை சொல்லி நான் இவர்களை அவர் தன்னை மகளை பறை கொடுத்துக்கிறேன், நான் இவர்களை மன்னிக்கிறேன் என்ற அந்த ஒரு வார்த்தையோடு அவன் அந்த கொலை செய்தவன் விம்மி விம்மி அவ்வளோ நேரம் இருந்தவன் அழ துவங்கிட்டான். லேஞ்சியால் அழுது புலம்பிக் கொண்டே இருந்தான். காரணம் என்னன்னு சொன்னால் அந்த மன்னிப்பு என்ற அந்த வார்த்தையை அவன் தான் இவ்வளோ கொலை செய்தும் வேற்ற அப்பா வந்து இப்படி ஒரு செய்யக்க இவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அப்போத்தான் அவன் உடைஞ்சு அளவழிக்கிறான் தன் குற்றத்தை. அப்போத்தான் அவன் ஒத்துக்கொள்கிறான். அதுக்கு முதல்ல அவன் அந்த குற்றத்தை ஒப்புக்கொள்ள, அதை பெருசாக எடுத்துக்கொள்ள இல்லை. எல்லாருக்கும் நான் செய்தனான் தான் செய்தனான் தான் இவ்வளோ பேசியும் ஒரு தரம் ஒன்றும் செய்யல. அந்த மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையால் அவன் அந்த இடத்துல வம்பி வம்பி விழுந்து விழுந்து அழுறான் வந்து. அதான் அந்த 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 கோட் காட்சி வந்து அதை ரவுராமண்ணா எனக்கு அனுப்பி விட்டார் இதில் போட சொல்லி அதை நான் என்னென்னு போடுறேன். நான் வடிவாக ரசித்து வாசிச்சு அவ்வளோதையும் கேட்டேன் நான். சரி சொல்லுங்கண்ணா. சரியோ நான் சொன்னது கிட்ட முட்டை? ஹலோ ஹலோ
ரகுராமண்ணா வெளியில போட்டவர்களுக்கு இங்கே நிற்கிறார்.
ஆ ஏ ஏ ஏ அவர்
2023ஆம் ஆண்டு இந்த வீடியோ பார்த்த அப்புறம் நான் இந்த முகநூல்ல போட்டிருந்தேன். அது இன்றைக்கு திருப்பி என்னுடைய ஆமாம் திருப்பி என்னுடைய முகநூல்ல வந்திருந்தது. என்ன இதுல என்ன சொன்னா 75 பேரை அவன் கொலை செய்திருக்கிறான். எப்படி கொலை செய்தான்றதுக்கு அப்பால அவனுடைய மனநிலை ஒரு கல் நெஞ்சக்காரன், படு மோசமான ஒரு சித்திரவதைக்குரிய ஒரு நபர்ன்ற மாதிரி தான் நாங்கள் அவனை பார்க்கணும். 75 பேரை அவன் கொலை செய்திருக்கிறான், இல்லை 70 பேரை கொலை செய்திருக்கான். அது பெண்களை அவனுக்கு உண்மையிலேயே ஒரு இரக்கம் இல்லாத ஒரு ராட்சதன் என்ற ஒரு மனநிலையோடு தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ராட்சதனையும் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை அந்த தந்தையாரை உண்மையில் அந்த தந்தையார் ஒரு மகளை பறி கொடுத்திருக்கிறார். அந்த மகளுடைய துன்பத்தை வந்து மனநிலையை வந்து நீதிமன்றத்தில் வந்து அவர் சொல்லுறார். அவர் சொல்லி கேட்க அவர்கிட்ட அந்த மன்னிக்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து அவர் வணங்குற இறை சக்தி, இறைவன், நான் நார்மலா நினைக்கிறேன் அவர் கிறிஸ்தவ சமயமா இருக்கணும்னு நம்புறேன். அந்த கிறிஸ்தவ சமயத்துல மன்னிப்புன்ற இயேசு சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரம் அவர் அந்த மன்னிப்பை வந்து கொடுக்கிறார். அந்த ஒரு மன்னிப்பு என்று சொன்ன உடனேயே அவனுடைய கண்களிலிருந்து தான் செய்த குற்ற உணர்வு, தான் செய்ததுக்கான அவ்வளத்த தைரியத்தோட அவ்வளவு தான் ஒரு கொலையும் செய்யல, நான் இப்படித்தான் கொலை செய்யலான்ற ஒரு இருமாப்போடையும் கல் நெஞ்சின காரணம் இருந்த அந்த ஒரு மனிதன் அந்த மன்னிப்பு என்ற ஒரு வாக்கியத்தோட தன்னுடைய எல்லா உணர்வுகளையும் இழந்து அந்த சமூகத்துல நான் இன்ன நேரம் கொலை செய்திருக்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க, மனம் பிறந்துன்ற ஒரு வார்த்தையை வந்து அவன் சொல்லி அந்த அவருக்கான மரண தீர்ப்பு வழங்கப்படுது. நான் இந்த சமூகத்துல கேட்டுக்கொள்ற விஷயம், ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் இப்படியான விஷயங்கள் எடுத்துக்கொண்டுதான் என்னுடைய வாழ்க்கையில நான் நீண்ட தூரம் பயணிக்கிறேன். அது உறவு மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், நெருக்கமான நண்பர்களா இருக்கட்டும், சில சில விஷயங்கள் எல்லாம் நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு நபரையே மன்னித்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நாங்கள் போய்கொண்டு கேட்க கணவருடைய வலைத்தளங்கள்ல அர்ச்சுனா பற்றி இழிவுபடுத்துறாங்கன்ற விஷயங்களை நான் மன்னிச்சு கொண்டு கடந்து போறேன் என்று சொன்னால், இந்த வீடியோக்களை பார்த்தா பிறகும் அந்த நபர்கள் திருந்தவில்லை என்றால், வடிவா சொல்றேன் கேளுங்க, நல்ல வடிவா பதிவு செய்யுங்க. வேற வேற தளங்கள்ல அர்ச்சுனாக்கு எதிரான படுமோசமான குற்றச்சாட்டுகளை வச்சு கொண்டு செல்றவ இந்த வீடியோக்களை எனது முகநூல்ல போய் பார்த்துட்டு அவ தாங்கள் திருந்திக் கொள்ளலைன்னு சொன்னால் இனிமேல் அவர்களை இறைவனால் கூட திருத்தி விட முடியாது. 70 கொலை செய்த ஒரு நபனே மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையின் பிரகாரம் தன்னை மாற்றிக்கொண்டான், திருத்திக் கொண்டான், தனக்கான தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு தானே அதை ஏற்றுக்கொண்டான். அந்த மன்னிப்புக்கு பிறகு இனியும் இந்த சமூகத்துல இருக்கிற சில சில சமூகத்தில மேம்பாட்டை விரும்பாத, சமூகத்தின் மக்களின் நலன்களை விரும்பாத உறவுகள் காலங்காலமாக ஒருத்தருடைய தவறுகளை பெரும் தவறுகளாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறதை மாற்ற முடியலை என்றால் இனி அவைகள் இந்த மனிதர்களோட வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு இடத்துலதான் அவை வாழ விடணும் என்றுதான் என்னுடைய விண்ணப்பம். மன்னிப்போம், மறப்போம், கடந்து செல்லுவோம். நாங்கள் மன்னிச்சாதான் எங்கட பிள்ளைகள் அந்த மன்னிப்புன்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கும். நான் என்னுடைய மனைவிட்டையோ அப்பாட்டையோ அம்மாட்டையோ நண்பர்கள்ட்டையோ ஒரு தவறு விட்டால் மன்னிப்பு கேட்க நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னால் என்னுடைய மனைவிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கினாத்தான் என்னுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில அந்த சூழலை உருவாக்குவினம். இதுதான் நான் எல்லாருக்கும் வைக்கிற முன்னா ஒரு மேன்மையான விண்ணப்பம். எவ்வளவு சண்டைகள் வரட்டும், சரிதவர்கள் வரட்டும், பிள்ளைகள் வரட்டும், யார் தவறு விட்டாலும் அந்த தவற உணர்ற ஒரு நிலை கட்டாயம் வரும். இரவு நீங்க படுக்க போகும் பொழுது நாங்கள் செய்யற, இன்றைக்கு நான் மனைவியோட சண்டை பிடிச்சிருந்தாலும் சரி, பிள்ளைய பேசியிருந்தாலும் சரி, இல்லாட்டி இன்னொரு நபரோட நான் முரண்பட்டிருந்தாலும் சரி, நான் சிந்திக்கிற ஒரு மனநிலை எனக்கு உருவாகும். அந்த சிந்தனை மனநிலை உருவாகிற அந்த சந்தர்ப்பத்துல நான் அந்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்க பழகி கொண்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில எங்களுக்கான உறவுகள்கிட்ட எங்கட அன்பும் பாசமும் காதலும் வாழ்வியல் முறையும் இறுக்கமான கோட்பாட்டோட பலப்படும் ஒழிய ஒரு காலமும் சிதைஞ்சு போகாது. இந்த மன்னிப்பை நீங்க கேட்காம விட்டீங்கன்னு சொன்னால் அந்த உறவுகள் விரிசலடைஞ்சு நீண்ட நீண்ட இடத்துக்கு போய் திருமண வாழ்க்கை முறிவடையும், அப்பா அம்மாக்களுக்கான வாழ்க்கையில் விரிசலட்டு போகும், உறவுகளுக்கான வாழ்க்கையில் வந்து விரிசல் அடைஞ்சு போகும். அதால் இந்த மன்னிப்புன்றது எங்களுக்கு இறைவன் தந்திருக்கிற பெரிய ஒரு வரப்பிரசாதம். மன்னிப்போம், மறப்போம். எல்லோரும் நல்ல ஒற்றுமையாக சந்தோஷமாக எங்கள் சார்ந்த உறவுகளோட, சமூகம் சார்ந்த உறவுகளோட எங்களுக்கான வாழ்நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் நச்சு கொண்டிருக்கிறோம். முடியொழும்பினால் எனக்கான ஆயுட்காலம் கூடிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கான வாழ்க்கை காலம் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை காலங்கள்ல அது ரகுராம் இன்றைக்கா இருக்கலாம், அடுத்த கிழமையா இருக்கலாம், அடுத்த மாசமா இருக்கலாம், இப்படியே எல்லாரும் வரிசையில நிற்கிறோம். நல்ல எண்ணங்களை கொண்ட மனிதர்களாக, சமூகத்துக்கான மாற்றத்துக்கான சிந்தனை மனிதர்களாக நாங்கள் மாறுவோம், அன்பை வெளிப்படுத்துவோம். ஆளுமை மிக்க ஒரு இனத்துக்கு எங்களால் முடிஞ்சு புலம்பெயர் தேசத்துல இருந்து இப்படி ஒரு நேரத்துல ஒன்றாக கூடி இந்த நேரத்தை செலவிடுற அனைத்து உள்ளங்களையும் நான் உண்மையில வரவேற்கிறேன் என்று சொன்னால் அவ்வளவு அனைத்து உள்ளங்களும் ஒரு சமூக மாற்றத்துக்காக ஏங்கி தவிக்கிறார்கள். சமூக மாற்றத்துல எங்கட தமிழினம் நிம்மதியாக வாழணும்னு சொல்லி ஆசைப்படுகிறார்கள். அதற்காகத்தான் இந்த தளத்துல இதை போன்ற எல்லா தளங்களையும் நல்ல எண்ணங்களோட பயணிக்கிற அனைத்து தளங்களையும் நாங்கள் நிற்கிறோம். தொடர்ச்சியாக நல்ல எண்ணங்களோட பயணிப்போம், சந்திப்போம். தொடர்ச்சியாக கதைப்போம்.
உண்மைதான். அந்த வீடியோவை மற்ற தளங்கள்ல எப்படி கொண்டு போய் பூத்துறதுன்றான் முக்கியம். அந்த அது பூத்தினால் கூட அதுகள் பார்க்க வேணும். அவைகள் பார்க்கறதுக்கு மனம் பெற வேணும். அதை திறந்து பார்க்கறதுக்கு அப்படிப்பட்ட மனம் உள்ளவர்கள் தான் திருந்த முடியும்.
கட்டாயம். இதுலேயும் மாறையில் என்று சொன்னாங்கன்னா நாங்கள் இனி அவையை கைவிட வேண்டிய, அது கடவுளால கூட காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு 70 பேரை ஒரு கொலை செய்த ஒரு மனிதனே மிருகமே இல்லாட்டி அந்த எப்படி சொல்றது, நான் அவனை பற்றி அவரை பற்றி கதைக்க கூடாது. அவர் அந்த தண்டனையை உணர்ந்து ஏற்று அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார்.
129.
அப்படிப்பட்டவர்களே அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தைக்கு பிறகு தங்களை மாத்தி கொண்டார்கள்.
ஓகே.
அவர்களை உடைய வச்சிட்டது, அவர்களை திருந்த வச்சிட்டது, அவர்களை மனநிலையை மாற வச்சிட்டது அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை. இதுக்கு பிறகும் சமூகத்துல ஒருத்தர் மாறலை என்றால் ஒன்றுமே செய்யலாது. பயணிப்போம்.
சிலருக்கு தாரக மந்திரமே அதுதான். இவர்களை கழுவி ஊத்தவனை இவர்களை தாக்க வேண்டும் என்றால் தாரக மந்திரத்துல இருக்கிறவைகளை நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது.
நீங்க
அவர்கள் அதை வச்சுதான் பிழைப்பு நடத்த வேண்டும் என்றார்.
இல்ல ரகுராமண்ணா சொன்ன மாதிரி இல்ல, ஒரு விஷயத்துக்கு வா. ரகுராமண்ணா சொன்ன மாதிரி எங்கட வாழ்க்கை வந்து ஒவ்வொரு நிமிடம் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு உதாரணம் வந்து இந்த மணிக்கூடு போய்கொண்டிருக்க ஓடிக்கொண்டிருக்கிற மணிக்கூடு எங்களை ஆயுளத்தான் சொல்லி கொண்டு திரும்பி வர போறது இல்லை. எங்களை மரணத்தை நோக்கி கொண்டே அது ஓடிக்கொண்டிருக்குது. அதை தான் நாங்கள் யோசிக்கணும். குறைஞ்சது இப்போ ஒரு 40-45 வயசு அவியல் அதை கடந்தாக்கள் நீங்கள் மனசுல யோசிக்கணும். எங்களை தேடி எரும மாடு கீழே இறங்கி வந்து பக்கத்து காணிக்குள்ள மேய்ஞ்சி கொண்டு நிற்கிது. எப்போ ஓட்டை கிடைக்குதோ அந்த ஓட்டைகளால எங்களை வந்து ஏற்றி கொண்டு போயிடுமான்னு நினைச்சு கொள்ளுங்கோ. ஏண்டா வயசு கடந்தாக்கள் 45 வயசுக்கு மேலே நீங்கள் நிற்கலாம். எரும மாடு வந்து ரெடி. ஆனால் எந்த சந்து வந்து கிடக்கோ அதுக்குள்ளால இப்போ வேலி கொஞ்சம் பலமாக இருக்குது. சந்து வந்து கிடக்க அப்படியே கொண்டு ஏற்றி கொண்டு போயிடுமான்னு நினைச்சு கொண்டு இருந்தா சரி, அவ்வளவுதான். நினைச்சு கொண்டு நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நகர்த்தினோம்னு சொன்னால் சந்தோஷமா இருக்கும். எரும மாட்டுக்கு பயத்தில் நகர்த்துற மாதிரியும் இருக்கும், வாழ்க்கை நல்லா போகிற மாதிரியும் இருக்கும். ரெண்டா விளங்குறாக்கள் விளங்கி கொள்ளுங்க, விளங்காதாக்கள் விளங்கினாங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே.
அது அவைகளெல்லாம் வந்து சில பேர், நான் இன்றைக்கு ஒரு ஆள் எனக்கு சொல்லிச்சது வந்து முக்கியமான ஒரு ஆள் சொல்லிச்சது, சில பேர் வந்து இரவுல மாத்திரம் தலையில தொப்பியை போட்டுக்கொண்டு மாஸ்கை மூஞ்சையில போட்டுக்கொண்டு வெளியால போய் சாமான் பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லி. அப்ப அதை கேட்க கேட்க கவலையா இருந்து எனக்கு, அழுதுட்டேன். அப்ப என்ன
இல்ல உண்மையிலே சுரேஷன் அந்த தம்பி கேட்ட மாதிரி அறைக்குள்ள பூட்டி போட்டு இருக்கிறான்னு சொன்னா அறைக்குள்ளே அவன் வாழ்க்கை முடிஞ்சிருப்பேன் ஒரு காலத்துல.
நாலு அறைக்குள்ள இருக்கிற வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. நாங்கள் சுதந்திரமா இன்றைக்கு வழிகிட்டு சுதந்திரமா திரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த உலகத்துல நாங்கள் எவ்வளோ கெட்ட வேலையெல்லாம் செய்கிறோமோ அது எங்களை திருப்பி வந்து சேரும். எறிகிற பந்து ஒரு காலமும் அதை தான் சிவரை தாண்டி உடைஞ்சு கொண்டு போகிறோம் இல்லை. அதை எங்கட சிவரில் எறிஞ்சால், சிவர் என்ற உண்மையான ஒரு அன்பில் எறிஞ்சால் அதை எங்கட மூஞ்சியில தான் வந்து படாரண்டு அடித்து மூஞ்சியை உடைக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் செய்கிறது அது என்னென்னு சொல்றது, நாங்கள் செய்கிறத அது எங்களுக்கு ரெட்டிப்பா, நீங்கள் உதவி செய்தாலும் சரி உபத்திரம் செய்தாலும் சரி, அது உதவி செய்தாலும் ரெட்டிப்பா செய்து கிடைக்கும், உபத்திரம் செய்தாலும் அது எங்களுக்கு ரெட்டிப்பா கிடைக்கும். இது அதைத்தான் நான் என்ன பொறுத்தவரையில சொல்லலாம். நீங்கள் செய்கிற எல்லாம் வந்து நல்ல இல்லை, தற்காலிகத்துக்கு ஒரு சிரிக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நல்லதாக இருக்கும். அதை எத்தனையோ நெகட்டிவ், அதாவது என்ன சொல்ற, நல்ல அந்த வைப்ரேஷன்கள் திட்டுறதும் போடுற சாபங்களும் அவைகளை வந்து நிம்மதியாக இருக்க விடாது. அதுதான் உண்மை.
மற்ற அந்த விஷயத்தை பொறுத்த அந்த குற்றச்செயல் வந்து 83ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 20 வருஷத்துக்கு பிறகுதான் அந்த குற்றச்செயல் உண்மையான சந்தன வரை இனம் காண முடிஞ்சது காவல்துறையால.
நீங்க உதவ சொல்றீங்களன்னா ஒரு தான் சும்மா ஒரு வீட்டு வேலை கொண்டு வந்து அவன் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா அந்த கிராமத்துக்குள்ள வந்து ஒரு கொலைகளை ஆக்களை கொண்டு போய் கொலைகளை செய்து போட்டு எந்த ஒரு காரணமும் இல்லை, ஒரு காரணமும் இல்லாத கொண்டு செய்து போட்டு அப்பிள் மர தோட்டத்துக்குள்ள கொண்டு அந்த அதில் தாட்டு போட்டு மேலால புல்லுகளை எல்லாம் போட்டுட்டு போயிடுவான். இப்படி ஏறத்தால 25 கொலைக்கு கிட்ட செய்திருக்கிறான். அது அவனுக்கு அதுக்கான மோட்டிவேட் என்னத்துக்காண்டி செய்கிறான்ன்றாண்டி இல்லை. நான் அது அமெரிக்காவில் நடந்த ஒன்று இது நான் வாசிச்சேன். நான் அப்போ சும்மா இருந்து பெம்பலால அவர் அவனை காருக்குள்ளே வருவான், கூட்டி கொண்டு கதைப்பான், வீட்டை வா சாப்பிட போவான்ட்டு கொண்டு போயிட்டு கொண்டே கொலை செய்திருவான். அப்போ கொண்டே போட்டுட்டு போடுறது. அப்போ நான் கொஞ்ச காலம் இந்த கதையை வாயிச்சு போட்டு ஒரு டாக்ஸியோட வாயிச்சு போட்டு நான் கார் ஓடிக்கொண்டு அடிக்கடி திரும்பி பார்க்குறேன், பின்னுக்கு இருக்கிறவன் யாராவது ஒரு ரெண்டு பேர் இருந்தால் கழுத்தை கழுத்தை அறுத்து போடுறானோ. ஏன்னா சில நேரங்களில் பார்க்க பயங்கரமாக இருக்கும் அந்த கதையை. சரிதானே? ஒரு அது உண்மைதான். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் எல்லாம் திடீரென்று கடத்திடுவாங்க. அது இங்கெல்லாம் இருக்குது. இப்போ நான் உதாரணத்துக்கு அங்கே லண்டனில் இருக்கைக்கெல்லாம் ஒரு பள்ளிக்கூடம் போனாக்கள் ரெண்டு பிள்ளைகளாம் அடுத்தடுத்து காண இல்லை. நான் இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க இல்லை. இப்போ எங்கேயுமே ஒரு இதுகளாக இருக்கணும். சில பேருக்கு ஒரு பைத்தியம் இருக்குது, கொண்டு ஆக்களை கொண்டு திடீரென்று கடத்தி கொண்டு வச்சு சமைச்சு சாப்பிட்ற ஆக்களும் இருக்கிறாங்க. கொண்ட எலும்புகளை கொண்டு அந்த பின்னுகளுக்குள்ள கண்டுபிடிச்சதெல்லாம் எல்லாமே இருக்குது. அப்போ நாங்கள் என்றைக்கும் வந்து சில விடயங்களில் நாங்கள் அதை ஒரு விழிப்புணர்ச்சியாயும் சொல்லலாம். ஒரு என்றைக்குமே எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் போக ஒரு கவனமும் இருக்கணும். எங்களில் நாங்கள் இரவில் தனியாக ஒரு போகிறோம் இதன்ற மட்டும் சொல்லியிருக்க ஒரு சின்ன பிள்ளைகள் ஒரு நடுத்தரமான ஆக்கள் போய்க்க இழுத்து காருக்கு ஏற்றினா என்ன, ஒரு பெண்ணை ஏற்றினா ஒன்றும் செய்யலை. அப்படியான இதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். எப்போவுமே ஒரு விழிப்புணர்வு, அது இலங்கையிலையோ எங்கேயோ ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் எந்த நாளில் இருந்தாலும். சரியா சொல்லுங்கண்ணா.